அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய திரிகிரக யோகம். யோகங்களில் பல வகைகள் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு யோகமும் ஒரு ஒரு அமைப்பையும் ஒரு ஒரு பலனையும் பிரதிபலிக்கக்கூடியது. ஜூன் பதினைந்து முதல் மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக பிரகாசமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு மிகப்பெரிய யோகங்கள்லாம் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ஜாதகத்திலையும் அமைப்பிலையும் இருக்கணும். ஒரு ராசியிலேருந்து மற்ற ராசிக்கு கிரகங்கள் செல்லும்போது அந்த கிரக அந்த கிரகத்தினுடைய கேரக்டரும் அந்த வீட்டுக்கு அதிபதிய கேரக்டரும் கேரக்டரும் சேர்ந்து பிரதிபலிக்கும் பொழுதும் அந்த நட்சத்திரத்தினுடைய அம்சமும் சேரும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எல்லா அமைப்புகளுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி போகுது அப்படின்னா அதுக்கு அது நட்பாக இருக்கா, அது பகையாக இருக்கா, இதனுடைய தாத்பரியத்தை வெளிப்படுத்தணும், அதனுடைய தாத்பரியத்தை வெளிப்படுத்தணும். ஸோ இப்படி பலவிதமான காரகத்துவம் கிரகத்துக்குள்ளேயே உண்டு. ஸோ அவ்வாறு இந்த தாக்கம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அனைத்து ராசிகளிலுமே கண்டிப்பாக இம்பேக்ட் பண்ணணும். அவற்றில் சில கிரக சேர்க்கைகளால் உருவாக்கக்கூடிய பல ஆண்டுகளுக்கு பின் நிகழக்கூடிய சில கிரக சேர்க்கைகள்லாம் ரொம்ப பிரசித்தம். அந்த வகையில் மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த கிரக சேர்க்கையால் திரிகிரக யோகமானது பல ஆண்டுகளுக்கு பின் ஜூன் பதினைந்தாம் தேதி வந்து நடக்க இருக்கு. இந்த திரிகிரக யோகம் வந்து அனைத்து ராசிகளுமே இருந்தாலும் கூட சில ராசிகளுக்கு இந்த யோகமானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டெல்லாம் கொடுக்காது. ஏதோ யோகம்னு பேர் கேள்விப்பட்டுக்கலாம், அவ்வளோதான். பட் இந்த யோகமானது வேலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றம், லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ மிதுன ராசியில் உருவாகக்கூடிய இந்த திரிகிரக யோகத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசி வரக்கூடியது முதல் யார் ஆள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி தான். குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்தது மிதுனத்தில் சுக்கிர சாரி மிதுன மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போதும் கன்னி நல்லா இருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது திரிகிரக யோகம் வந்து நடக்க இருக்கிறதுனால ஸோ அதுலேயும் கன்னி வந்து நல்ல பலனை பெறுகிறார்கள். அப்போ கன்னி ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வீடு வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த திரிகிரக யோகம் உருவாகக்கூடிய அமைப்பு. இந்த ராசிகளுக்கெல்லாம் தொழில் மற்றும் வணிகத்தை பொறுத்தவரை அற்புதமான ஒரு காலகட்டம். நீண்ட காலமாக வேலை தேடி கிடைக்காமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த யோகத்தில் இந்த யோக காலத்தில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சிக்கிய பணம் கண்டிப்பாக அவங்க கைக்கு வந்து சேரும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அமைப்பு. தொழிலதிபர்களெல்லாம் நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்பாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்க போது ஜூன் பதினைந்துக்கு மேலே.
அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கள். ஐந்தாவது வீட்டில் வந்து திரிகிரஹியோகம் வந்து உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. புதிதாக திருமணம் ஆகியிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் யாராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்காக காத்துட்ருக்கும். குழந்தை தடை, குழந்தை சம்மந்தப்பட்டமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஆன்மீகத்தில் மற்றும் தொண்டுகள்லாம் வந்து சோசியல் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்வால்வ் பண்ணி உங்களை நீங்கள் அடாப்ட் பண்ணி வேலை செய்கிறதுக்கு உண்டான ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி நீங்கள் வந்து சேவை செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால அனைத்து வேலைகளும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் சிறப்பான செயல்திறன் மற்றும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். காதலித்து வரக்கூடிய நண்பர்கள், அஃபேரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் சொல்லும்போது அதை வந்து அக்செப்ட் பண்ணி மேரேஜ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசிக்கு உண்டு. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியினுடைய அமைப்பு வந்து வக்கரகதிக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அமைப்பு நடக்குது. அதனால் டக்குன்னு ஏதோ ஒரு மாற்றம் கும்பத்துக்கு நடந்துடும். அதே மாதிரி அடுத்ததாக வரக்கூடியது மிதுனம். மிதுன ராசியில் முதல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திரிகிரக யோகம் உருவாக இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். மேலும் பணிபுவர் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வு, தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்குண்டான பல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வணிகர்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் முடிவுகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள், தடை தாமதங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிப்பீங்க. முக்கியமாக நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், பயப்பட வேண்டாம். ஸோ மிதுனராசிக்காரர்களுடைய வீட்டில் முதல் வீட்டில் வந்து திரிகிரக யோகம் உருவாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால எல்லா வேலைகளும் திட்டமிட்டு முடிக்கப்படுகக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும், எதை நோக்கி நீங்கள் செல்கின்றீர்கள், அந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் பயணிக்க போகிறாங்க, அதற்குள்ள நற்பலங்கள் எல்லாம் எப்படி கிடைக்குங்கிறத உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நோட்டு போட்டு எழுதி வைத்தோ இல்லை உங்களுடைய மனதுக்குள்ளே தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை வைத்து தெளிவான பாதையை அமைத்து கொண்டு உழைத்தீர்கள் என்றால் இந்த கன்னிராசி, மிதுன ராசி, அதே மாதிரி புதன் சாரி கும்பராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே இந்த நூறு வருடம் கழித்து வரக்கூடிய திரிகிரக யோகம் வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துரும். ரொம்ப நாளாக செட்டில் ஆகாமல் இருக்கக்கூடிய இந்த மூணு ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த காலகட்டம் வருது, ஒரு காலகட்டம் வருது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ ஆரம்பிக்கிறது நல்லதாக ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முடிவும் நல்லதாக தான் முடியும். அப்போ உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பு வந்துருச்சு. ஸோ அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க, அதுதான் ரொம்ப மிக முக்கியம். எப்பயுமே சாதகமான கிரகங்கள் எல்லா காலகட்டமும் நமக்கு சாதகமாக இருக்காது. சாதகமான கிரகங்களாக இருந்தாலுமே கூட நமக்கு அந்த சமயத்தில் நமக்கு அந்த கிரகத்தால் பலத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். ஸோ கிரகத்தினுடைய தன்மை அப்படி தான், நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் கிரகங்களுடைய ஆதிக்கமும் இருக்கும். அப்படிங்கிறதுனால நமக்கு வரக்கூடிய வாய்ப்பை தவறாமல் கரெக்டாக பயன்படுத்தி கொண்டு நம்ம படியில் ஏற ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். ஸோ அதே சமயம் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுக்தியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய யோகாதிபதி உங்களுடைய தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரா, இல்லை உங்களுக்கு அவயோக சூழலிலிருந்து உங்களுக்கு தசை நடத்திக்கிட்டு இருக்கா, ஸோ இது எல்லாம் கண்டிப்பாக யாரெல்லாம் உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இருந்து கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி ஒன்றுமே இல்லாமல் லைஃப்பில் எவ்வளோ முயற்சிகள் செய்தாலும் திருப்பி கஷ்டம் கஷ்டம் தம்கிட்ட அவங்க அவங்களை நோக்கியே திருப்பி திருப்பி நிறையா அந்த கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகாதிபதி நிலையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய தசாபுக்திகளையும் கண்டிப்பாக ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் இது நடக்கணும், இது நடக்கக்கூடாது, கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, இதை கொண்டு போய் சேர்க்கணும், சேர்க்கக்கூடாதுங்கிறத அந்த லக்னாதிபதி தான் முடிவு பண்ணுவார். ஸோ பல விஷயங்களை ஆராய்ந்து தான் ஸோ அவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கிளியர் கட்டாக எடுக்க முடியும். ஸோ அதை பற்றின தெளிவான கண்ணோட்டம் வேணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆக மிதுனம், கன்னி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கும்பம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே திரிகிரஹியோகம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறது அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொண்டு பொருளாதார ரீதியாக அதே மாதிரி வாழ்வியல் ரீதியாக சகல விதமான முன்னேற்றத்தை அடைய நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திரி முகூர்த்த நேர கேலண்டர் உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு அதை பற்றின அப்டேட் உங்களுக்கு வரும். ஸோ இப்போ ஜூன் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கேலண்டர் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கு. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு கடனை தீர்ப்பதற்கு இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டாலே போதும். எப்படிப்பட்ட கடனையும் உடைப்பதற்குண்டான வழி உங்களுக்கு கடவுள் அமைச்சு கொடுத்துருவான். ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.